Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஒரு புதிர் தான் பார்க்க போகிறோம். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் மூன்று. ரொம்ப எளிமையாக நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். முதல் எழுத்தையும் குறிப்பெழுத்தை நான் சொல்லிடுறேன். பா அப்படிங்கிற எழுத்தில் வரக்கூடிய ஒரு சொல் தான் ஆஹ், இந்த புதிருக்கான ஆஹ், முதல் குறிப்பு. குறிப்பெழுத்தும் கூட ஆஹ், மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். ஆஹ், மேலும் சில குறிப்புகளை பார்க்கறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பல் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணுங்கள். ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதையும் மேக் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஆஹ், நாம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மறக்காம நம்ம சேனல் மெம்பர்ஷிப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மேலும் சில குறிப்புகள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். இந்த புதிர்க்கான முதல் எழுத்து பா அப்படிங்கிற எழுத்தில் தொடங்கக்கூடிய ஒரு எழுத்து. ஆம், அடுத்த குறிப்பு, ஆஹ், நிறங்களில் இது ஒரு நிறம். நிறங்களில் ஒன்று. ஆங்கிலத்தில் கலர்ஸ் சொல்கிறோம் இல்லையா, கலர்ஸில் ஒன்று. ஆம், வண்ணங்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். வண்ணங்களில் இதுவும் ஒரு வண்ணம். நிறங்களில் இதுவும் ஒரு நிறம். அஹ் முதல் எழுத்து பா, மூன்று எழுத்து சொல். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.